Welcome back to Trichy Mom channel. So நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் எப்படி நம்மளோட சேனலில் வீடியோ போட்டுகிட்டே இருந்தால் நம்மளுடைய ரீசெல்லராக இருக்கட்டும், நம்மளுடைய கஸ்டமராக இருக்கட்டும், நம்மளுடைய ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாருமே ஆக்டிவாக இருக்காங்க. நான் கொஞ்சம் ஏதோ ஒரு வேலையில் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன், வீடியோ போடலை அப்படின்னா ரீசெல்லரும் சரி, கஸ்டமர்ஸும் சரி, நம்மளுடைய கிளாஸ் ஸ்டூடெண்ட்டும் சரி ரொம்பவே ஸ்லோவாயிடுறாங்க. எந்த ஒரு அப்டேட்டும் கிடையாது. ஸோ எந்த பிஸ்னஸ்க்காக எந்த ஒரு முயற்சியும் செய்யாமல் அப்படியே ஸ்லோவாயிடுறாங்க. இதை எதனால் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, நேற்று வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் ஃபோன் பண்ணிட்டு, அக்கா சில நேரம் வியாபாரம் இல்லைன்னா ரொம்ப டல்லாக ஏறுறேன்க்கா, உங்களோட வீடியோ பார்க்குறப்ப டக்குன்னு எந்திரிச்சு அதுக்கு என்ன வேலையோ பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ எனக்கு தெரியுது, நான் ஆக்டிவாக இருந்தேன் அப்படின்னா என்னோட பிள்ளைங்களா இருக்கட்டும், என்னோட ஸ்டூடெண்ட்டு, என்னோட கஸ்டமர் எல்லாருமே வந்து ஆக்டிவாக இருக்கிறாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இனிமேல் வந்து வீடியோ போடுறேன்னு சொல்ல முடியாது, முடிஞ்ச வரைக்கும் வீடியோஸ் கொடுக்க பார்க்குறேன். இந்த மாதிரி ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சுங்கிறப்போ கண்டிப்பாக இனிமேல் நான் ஸ்லோ பண்ண மாட்டேன், புரியுதுங்களா? என்ன வேலை, எதனால் இத்தனை நாள் வீடியோ போடலை, என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, எதனால் இத்தனை நாள் வீடியோ போடலை அப்படின்னு பார்த்தோன்னா சேம் ப்ராப்ளம் தான். ஸோ நம்மளுக்கு வந்து கஸ்டமருக்கு ரீசெல்லர் ப்ராடக்ட் செய்ய வேண்டியதாக இருந்துச்சு. ஸ்டிக்கரும் அவங்களோடது, பாக்ஸஸும் அவங்களோடது அப்படிங்கிறனால எந்த வீடியோவும் எடுக்க முடியல. பல்க் ஆர்டர் பெரிய கடைக்கு ஷோரூமுக்கு மாதிரி வைக்கிறதுக்காக கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த மேனுஃபேக்சரிங் வேலையெல்லாம் இருந்துச்சு. இதில் ஷாம்பு, சியாக்கா, பாத்திங் பவுடர் எல்லா ப்ராடக்ட்டுமே ஃபுல் ஃபுல் ஸ்டிக்கர்லேருந்து பாக்ஸ்லேருந்து எல்லாமே நமக்கு அவங்க அனுப்பிச்சிட்டாங்க. கோயம்புத்தூர்லேருந்து நமக்கு அனுப்பிச்சிட்டாங்க. நம்ம செஞ்சு கொடுக்குற வேலை மட்டும் பண்ணியிருந்தோம். ஆனாலுமே பல்கான ஆர்டர் அப்படிங்கிறனால எனக்கு அதை செஞ்சு பத்திரமா கொடுக்கணும் அந்த ஒரு மைண்ட் மட்டும்தான் இருந்துச்சு. அதனால தான் கொஞ்சம் இடையில இடையில வீடியோஸ் போட முடியல. அது மட்டும் இல்லை, பின்னாடியிலேருந்து நம்மளோட ரீசெல்லர்ஸாக இருக்கட்டும், நம்மளோட எல்லா ப்ராடக்ட்டும் சேல் பண்ணுறதுனால ஆர்டர் ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட பொருள் யூஸ் பண்ணவங்க யாருமே வந்து பொருள் யூஸ் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க எல்லாருமே நம்மகிட்ட ஆர்டர் போட்டுகிட்டே தான் இருந்தாங்க. ஸோ அதே பழைய ஆர்டர்ஸ்லாம் வந்துட்டே இருந்துச்சு. நான் சொல்லியிருந்தேன் ஸ்கூல் லீவில் வந்து நிறைய பேர் கிளாஸ் சேர்ந்துருந்தாங்கன்ட்டு. பட் இந்த ஒரு அஞ்சு ஆறு நாள்லையே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சோப் மேக்கிங் கிளாஸ்க்கு சேர்ந்துருக்காங்க. எதனாலனா குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்கு அமிச்சாச்சு. ஏன்னா அது எல்கேஜிலேருந்து போன பிள்ளைங்களோட அம்மாங்களாம் கொஞ்சம் ஃப்ரீயாக வந்துட்டு குழந்தை ஸ்கூலுக்கு அமிச்சாச்சு. ஸோ இதுக்கு மேலே நமக்கான டைமை யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட் வந்து இந்த ஒரு ஆறு நாளில் நிறைய பேர் சேர்ந்துருந்தாங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன். அதாவது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன். மற்ற சேனல்ஸை பார்த்துட்டு உங்களுடைய டைமை தயவு செஞ்சு போக்காதீங்க. எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக போய் சேராது. இப்போ நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னா இதில் ஒரு ஆயிரம் வியூஸ் போகுதுன்னா இதில் ஒரு ஐநூறு பேர் சோப்பு செய்கிறவங்க தான் இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, அக்கா என்ன பண்ணியிருக்காங்க, ஸோ என்ன இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, என்ன விஷயங்களை யூஸ் பண்ணுறாங்க, ஸோ நம்ம பிஸ்னஸ்க்கு இந்த அக்காட்டிருந்து ஏதாவது ஒரு விஷயம் நம்மளால் கேதர் பண்ண முடியுதா அப்படின்ட்டு எந்த ஒரு பொறாமை குணமும் இல்லாமல் நம்மளோட சேனல்ஸை பார்த்து கற்றுக்குறாங்க. ஏன்னா நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணுறாங்க. சில பேர் தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எடுத்தோம் கவுத்தோம், உடனே ஒரு சோசியல் மீடியா இருந்துச்சு உடனே போஸ்ட் போட்டுருவோம், உடனே கிளாஸ் எடுத்துருவோம், அந்த மாதிரி இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. பட் அது ரொம்பவே தப்பு. நானும் அதை தப்பு தப்புன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். பட் அதுக்கான ஏன் நான் அவ்வளோ ப்ராப்பராக சொல்கிறேன் அப்படிங்கிறத நிறையா விஷயங்களை கையில் எடுத்து வச்சுட்டு நான் உங்களுக்கு அதுக்கான வீடியோஸும் போடுறேன், சரிங்களா? ஏன்னா எடுத்தோமா கவுத்தோமான்னு வீடியோ போடுறவங்களுக்கும் அந்த ஒரு ஃபினிஷிங் நம்மளோட சோப்பையும் பாருங்கள், மற்ற சேனலில் வரக்கூடிய சோப்பையும் பாருங்கள். எவ்வளோ நாளில் நம்மளோட சோப்போட வீடியோஸ்லாம் பாருங்கள், த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடியிலேருந்து இருக்குது. ஸோ நான் சேனலில் கொண்டு வந்ததே த்ரீ இயர்ஸ்க்கு மேலே ஆச்சு. நம்ம வந்து நார்மலாக ஹெர்பல் ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டீன் இயர்ஸ்க்கு மேலே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதனால தான் நம்மக்கிட்ட வந்து சோப்பு சேல் எப்படி ஆகுதோ அதே மாதிரி நம்மளோட ஷியாக்கா பாத்திங் ஹேர் ப்ரோட்டீன் மாஸ்க்லாம் சொல்லவே வேணாம், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ சீசன் சேஞ்ச் ஆகிறதுனால நிறைய பெண்களுக்கு என்ன ப்ராப்ளம்னா ஹேர் லாஸ் ஆகுது லாஸ் ஆகுது இதே தான் சொல்லி என்கிட்ட ப்ராடக்ட் வாங்குறாங்க. ஸோ நிறைய கொரோனா ஊசி போட்ட ஒரு டிஃபெக்டில் அரிச்சு அரிச்சு ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக ஸ்கின் ஃபுல்லாக அரிப்பு வருது. அது வந்து ஒரு ஒட்டு வியாதி. ஸ்கின் டாக்டர்கிட்ட போனாலும் சொரியாசிஸ் அப்படிங்கிற ஒரு மருந்து கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி பேஷண்ட்டை மேக்ஸிமம் ஒரு ஒன் டுவெண்ட்டி பேஷண்ட்டை வந்து நம்மக்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம சரி பண்ணி விட்டோம். அவங்களுக்கு நான் கொடுத்த டைம் மூணே மாதம் தான், மூணே சோப்பு தான். இந்த மூணு சோப்பை கரெக்டாக போடுங்க, நான் சொன்ன மாதிரி மட்டும் பண்ணுங்கன்னே சூப்பராக நான் கிளியர் பண்ணி கொடுத்தேன். அதோட ஃபீட்பேக்லாம் எப்படி இருக்குன்னு நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷார்ட்ஸில் போடுறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய விஷயங்களை கேதர் பண்ணி கேதர் பண்ணி அப்படி அப்படியே ஒரு அக்கௌண்ட்டில் போட்டு வச்சிடுறது. அதை உங்களுக்கு போடணும் போடணும்னா நம்மளுக்கு டைம் வந்து வேலைக்கே கரெக்டாக இருக்கிறதுனால அந்த விஷயங்கள்லாம் பண்ண முடியலை. ஸோ நம்மளுடைய ஆர்டர் வந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லாமே டிஸ்பேச் பண்ணியாச்சு. கிளாஸ் ஸ்டூடெண்ட்டுக்கும் வந்து சர்டிஃபிகேட் எல்லாமே ரிட்டன் நம்ம எல்லாமே அமிச்சாச்சு. ஸோ இதுக்கு மேலே எல்லாருமே அவங்க பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். புதுசாக பார்க்குற யாருக்கும் தெரியாது நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம என்ன பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயம். ஸோ நம்ம என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா soap making class, herbal class, அதுக்கப்புறம் ஷாம்பு மேக்கிங் கிளாஸ், ப்ளஸ் இதுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டுமே நம்ம வந்து ரீசெல்லும் பண்ணிட்டு இருக்கோம். ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட ப்ரைஸ் எல்லாமே வந்து நானும் ஒரு இடத்துல தேடி தேடி வாங்கினவ, அதனால எல்லாத்தோட ப்ரைஸும் தெரியும். அப்போ அதை விட பத்து ரூபா கம்மியாக வைக்கணுங்கிற ஒரே ரீசனுக்காக எல்லா பொருளையும் ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபா கம்மியாக வச்சு நம்மளுடைய ஸ்டூடெண்ட்டுக்காக கொடுத்துட்ருக்கேன். இல்லைக்கான உங்கள்கிட்ட படிக்கலான பொருள் வேணும்னாலும் தாராளமாக நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். ஓகேங்களா? நம்மளுடைய மோல்டுலேருந்து ஏ டு ஜெட் ப்ராடக்ட் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்ன விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சோப்பை வந்து ரீசேல் பண்ணுறதுக்கு கொடுக்குறேன். எதுக்காக நான் ரீசேல் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், பெண்கள் வந்து வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது. பெண்கள் வந்து எந்த ஒரு விஷயத்துக்காகவும் இன்னொருத்தவங்களை டிபெண்ட் பண்ணி நம்மளுடைய தேவைகளை நம்மளுடைய காசில் பண்ணிக்கணும், நமக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய காசில் பண்ணிக்கணும். உனக்குன்னு ஒரு நூறுரூபா கொடுத்துட்டாங்கன்னா நீ அந்த காசை என்ன வேணால் பண்ணிக்கலாம், நீ அதை என்ன பண்ணான்னு கேட்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய வீட்டில் நீங்கள் சுதந்திரமாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அன்னைக்கு வந்துட்டு ஐநூறுரூவா கொடுத்தேன்னா அதை என்ன பண்ண அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா ஓகே கணக்கு பார்க்குறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ நீங்கள் வீண் செலவு பண்ண போகிறதில்ல. ஸோ அந்த கேள்வி கேட்க வேண்டாம். அந்த மாதிரி சுதந்திரமாக உங்களுடைய செலவுகளையும் உங்கள் பிள்ளைகளுக்கு பிடிச்ச விஷயங்களும் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்னோட பிராண்டை நான் சூப்பராக கொண்டு போயிருப்பேன். சரிங்களா? அஜி நேச்சுரல் நான் உருவாக்கின என்னுடைய பிராண்டை வந்து ரொம்ப அழகாக நான் கொண்டு போயிட்டு இருக்கேன். ரீசெல் பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க, கொண்டு போயிருப்பேன். இடையில நான் ஏன் ரீசெல் கொண்டு வந்தேன் அப்படின்னா, இந்த மாதிரி பெண்களுக்கு நம்மளோட ப்ராடக்டை நம்ம போய் ரீச் பண்ணுறதை விட, அதில் கிடைக்கிற சக்ஸஸை விட, எனக்கு அதில் வர லாபத்தை விட பகிர்ந்து நம்ம பெண்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஸோ செய்ய முடியாதவங்களுக்கும் ப்ரைஸ் கம்மியாக கொடுத்தா அதில் அவங்க ஒரு வியாபாரம் பண்ணிக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் ரீசெல்லர் ஆரம்பித்தேன். ஃபோனை விடிய விடிய அட்டன் பண்ண முடியாத அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அத்தனை ஆயிரம் ஃபோன், ஆயிரத்தி ஐநூறு ஃபோன், அத்தனை ஃபோனையும் அத்தனை காலையும் நான் தான் அட்டன் பண்ணேன். அத்தனை பேத்துக்கும் கிளாஸ் எடுத்தேன். அத்தனை பேத்துக்கும் ரீசெலருக்கு அவங்களோட ப்ராடக்ட் எல்லாம் சென்ட் பண்ணி வைக்கிறது, அனுப்பி வைக்கிறது, செஞ்சு கொடுக்கறதுன்னு எல்லா வேலைகளும் செஞ்சேன். இன்னைக்கு ஃபோன் பண்ணி இதுதான் ஆர்டரு, இவ்வளோதான் பணம், அவங்களே போட்டு விடுற அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிட்டாங்க. நான் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்களே அந்த அமௌண்ட்டை வந்து போட்டு விட்டுருவாங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கும், இந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிட்டாங்களே அப்படின்னு. ரொம்ப நல்லா சேல் பண்றாங்க அப்படின்னா எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கிட்ட இருந்து வருமானம் வந்தா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் நான் என்ன பண்ணேன்னா, நீங்க தான் நல்லா சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கல்ல, உடனே கிளாஸ் அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கிளாஸையும் சொல்லி கொடுத்து அவங்களுக்கு ஒரு அங்கீகார சர்டிஃபிகேட், கோர்ஸ் கம்ப்ளீட்டட் சர்டிஃபிகேட் அவங்க கையில கொடுத்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க, பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கன்ட்டு ஒரு முந்நூறுக்கு மேலே, ஒரு நம்பராக சொல்ல வேண்டாம், அதுக்கு மேலே தான் கண்டிப்பாக இருக்கும். அத்தனை பெண்களுக்கு தொழில் சொல்லி கொடுத்து இன்னைக்கு நல்ல முறையில் அவங்கவுங்க சோப்பு செஞ்சு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் நிறைய பேர் லைசன்ஸ் எடுத்து, முக்கியமாக சொல்கிறேன், வீட்டிலிருந்து செஞ்சாலும் சோப்பு சோப்பு தான், மற்றவங்க ஸ்கின்ல பயன்படுத்துறது பயன்படுத்துறது தான், லைசன்ஸ் எடுத்து ரொம்ப அழகாக பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, சில பேர் கடை வைக்கிறேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு பிளான் கேட்குறவங்களுக்கு இந்த கடையில் என்ன வியாபாரம் பண்ணால் கரெக்டாக இருக்கும், அந்தந்த பொருளெல்லாம் அவங்களுக்கு செஞ்சு அவங்களுடைய ஸ்டிக்கர்லையே அவங்களுக்கு என்ன சாமி பிடிச்சிருக்கு, இல்லை அவங்க வீட்டில் இருக்க குழந்தைங்க பேர், இல்லை அவங்க பேர், அவங்களுக்கு பிடிச்ச லோகோ அந்த மாதிரி செட் பண்ணி கொடுத்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து லோகோ கொடுத்து ஸ்டிக்கருமே அடித்து கொடுத்து அவங்களோட பிஸ்னஸை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறது மூலியமாக எனக்கும் ஒரு அமௌண்ட் வருது, அதே அள அவ அமௌண்ட்டு என்னுடைய ரீசெல்லருக்கும் போய் சேருது. ஸோ சில பேர் சொல்கிறாங்க, ப்ரீமியமான சோப் பேஸ் எல்லாம் யூஸ் பண்ணால் ஒரு அறுபது ரூபாய் எழுபது ரூபாய்க்கு விற்றா கூட உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும்னு. ஒரு சோப்புக்கு பத்து ரூபாய் இருபது ரூபா கிடைச்சா போதும்னு நினைங்க. இப்போவே நீங்கள் நிறைய சம்பாதிக்கணும், காத்துள்ள போது தூத்துக்குள்ளுன்னு சொல்லியிருக்காங்க தான், அதை நானும் இல்லைன்னு சொல்ல. அதுக்காக நம்மளுடைய கஸ்டமருக்கு அதிகப்படியான லாபத்தை விற்றீங்கன்னா உங்களுடைய தொழில் வந்து நிரந்தரமாக இருக்காது. ஸோ க நீங்கள் என்ன பண்ணணும்னா கஸ்டமர்ஸை இம்ப்ரூவ் பண்ணுங்கள். உங்களுடைய லாபத்தில் பாதி கஸ்டமருக்கும் போகணும், சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு நூறுக்கு நூறு சதவீதம் லாபம் வரணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. பத்து ரூபா கிடைக்கட்டும், கஸ்டமரை இம்ப்ரூவ் பண்ணுற வேலையை பாருங்கள். கிடைச்சவங்கள்ட்ட எடுக்கிறத விட புதுசாக இருக்கக்கூடிய கஸ்டமரை இம்ப்ரூவ் பண்ணுங்க. இது ஒரு முட்டாள்தனமான வியாபார யுக்தி தாங்க. ஆனாலும் பரவாயில்ல, உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், சோம்பேறியாக இருக்கக்கூடாது. இந்த மூணு விஷயங்களை யார் ஒருத்தவங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணி போகிறாங்களோ பத்தே வருஷத்தில் அவங்க வாழ்க்கையில் பெரிய உச்சத்தை தொடுவாங்க. கண்ணால் பார்த்துருக்கேன், புக்கில் படிச்சிருக்கேன், நீங்களும் கண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்க, என்னை பார்த்து உணர்ந்துட்டு தான் இருக்கீங்க. கரெக்டுங்களா? சோ சோம்பே சோம்பேறியாக இருக்காதீங்க, நேர்மையாக இருங்க, உண்மையாக இருங்க. ஒருத்தவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா, நான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துல ஒரு ஸ்டார்டிங் மந்த்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய் கொரியர் சார்ஜ் மட்டும் தேவையில்லாமல் நான் ஒரு வார்த்தை விட்டுட்டேங்கிற ஒரே ரீசனுக்காக எனக்கு வந்த லாபம் அப்படியே கொரியர்காருக்கு கொடுத்தேன். அந்த மாதம் வேற நான் மாசமாக கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னதுனால மா இருபத்தி நாலாயிரம் ரூபாய் அப்படியே கொண்டு போய் கொரியர் கிட்டக்காரங்கள்ட்ட கொடுத்தேன். இப்போவும் நான் அடங்கிட்டேனா இல்லை, நாற்பது ரூபா கொரியர் சார்ஜ் வருதுன்னா முப்பது ரூபா வாங்குறது, அறுபது ரூபா வந்துச்சுன்னா நாற்பது ரூபா வாங்குறது. பெங்களூருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா அறுபது ரூபா கிலோக்கு வாங்குவாங்க. ஆனாலும் அறுபது ரூபா எழுபது ரூபா அந்த மாதிரி பத்து ரூபா இருபது ரூபா அவங்களுக்கு என்ன கம்மி பண்ண முடியலாம்? கம்மி பண்ண முடியாத ஊருங்களில் இருக்கிறாங்கன்னா ஒரு சோப்பு எக்ஸ்ட்ரா கொடுத்து அனுப்புறது. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறனால தான் நம்மளுடைய ரீசெல்லர் நம்மளை விட்டு வேற எந்த ஒரு பிரான்ச்சுக்கும் போக மாட்டாங்க. அஜிதா மேம் சொல்லிட்டு நம்ம கிட்ட தான் வராங்க. இதுக்கு தான் சொல்றது நேர்மையா உண்மையா சோம்பேறித்தனம் இல்லாமல் அந்த ப்ராடக்டை உடனே உடனே அமுச்சு வைக்கிறதுனால. ஏன்னா சோப்புன்னு கிடையாதுங்க, எந்த ப்ராடக்டாக இருந்தாலுமே அவங்க கேட்குறப்பே நம்ம கஸ்டமர்கிட்ட கொடுத்துடணும். கொஞ்சம் லேட் பண்ணால் கூட அவங்களுக்கு வாங்குற மூடு போயிடும். இந்த மாதிரியான ரீசெல்லருக்கு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கொடுத்து எப்படி சேல் பண்ணணும்னு சொல்லி கொடுத்து சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்க உங்களுக்கு இப்படியே டைம் மற்றவங்க வீடியோஸை பார்த்து பொழைக்க வைக்கிறத விட மற்ற வீடியோவை பார்த்து நீங்கள் எப்படி பொழைக்கிறதுங்கிறத கற்றுக்கோங்க. ஒரு ப்ராடக்ட்டை பற்றி போடுறாங்கன்னா அந்த ப்ராடக்டில் ஆயிரம் விஷயங்கள் ஒளிஞ்சிட்ருக்கு. அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்ப்போம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம், ஒரு பிஸ்னஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா உண்மையாக நேர்மையாக சோம்பேறித்தனம் இல்லாமல் உழைச்சோன்னா ஒரு பத்து வருஷத்தில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை நீங்கள் பார்க்கலாம். அன்னைக்கு நான் ஒரு நைட்டியாக இருக்கட்டும் சாரியாக இருக்கட்டும் ரீசெல்லர் பிஸ்னஸ்க்கு கட்டப்பையில் எடுத்துகிட்டு போய் தான் சாரிலேருந்து நைட்டி வரைக்கும் சேல் பண்ணேன். அதுக்கப்புறம் மீடியா கொண்டு வந்தேன். இப்போது ஃபோன் பண்ணி பீசஸ் இருக்கா, ஃபோட்டோ இருக்கா, அமுச்சு விடுமா, ஐம்பது நைட்டி இருபது நைட்டி முப்பது நைட்டி அப்படி ஃபோன் பண்ணி மொத்தமாக எடுத்துக்கிறாங்க. ஸோ அதுதான் நம்மளோட இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறது. நம்ம கரெக்டாக இருந்தோம், நல்ல மெட்டீரியலை கொடுத்ததுனால தான் மறுபடியும் மறுபடியும் கேட்குறாங்க. இல்லைன்னா நான் மறுபடியும் கொண்டு வர முடியாது. ஸோ அதுக்கு தான் ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கும் நான் தெரிஞ்ச விஷயத்த எப்போதுமே நான் தெரிஞ்ச விஷயத்த எனக்குள்ளே வச்சுக்கிறத விட நம்மளுடைய சேனலில் எந்த பேட் கமெண்ட்ஸும் வந்தது கிடையாது. பெண்கள் வந்து என்ன பண்ணலாம்னு துடிக்கக்கூடிய பெண்கள், அவங்களுக்கு நான் என்ன பண்ணலாம்னு யோசிக்கக்கூடிய பெண்கள். ஸோ இனம் தான் இனத்தோட சேரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால தான் எல்லாரும் நம்ம சேனலில் வந்துட முடியாது. யார்கிட்ட என்ன ஒரு தேடல் இருக்கோ அவங்க மட்டும்தான் நம்மளோட சேனலில் வந்து நம்மளுடைய வீடியோஸை வந்து பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்ச விஷயங்கள்லாம் இதுதான். இதை மட்டுமே நீங்கள் கரெக்டாக கொண்டு போங்க, உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியும். ஸோ நாளைக்குமே தொடர்ந்து இனிமேல் என்னோட பேச்சு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நான் செய்ய வேண்டிய வேலை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறப்போ எல்லாருமே சேர்ந்து இணைஞ்சு பண்ணலாம். ஸோ மேலே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு எந்த ஒரு ஐடியா இருந்தாலும் கேளுங்க, உடனே நான் தான் அட்டன் பண்ணுறேன், நானே சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.